பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில ஒரு காணொளி மிகவும் தொற்று மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது வைரல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அது என்ன காணொளி அப்படின்னா, சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொ பத்தொன்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விஜய் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஆஹ் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கட்டும், அவர் என் தம்பி தானே, அவர் வந்தா நான் வந்து வரவேற்கிறேன் அப்படிங்கிற ஒரு சில கருத்து சொன்ன வீடியோக்கள், ஒரு சில காணொலிகள். அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் பேசிய அதே ஒரு கருத்து. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் மாநாடு நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து அப்படின்னு இவைகள் எல்லாமே வந்து ஒண்ணுக்கு பின் முரண்பாடாக இருக்குதுங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை வந்து கொண்டு வந்து முன்னால காமிச்சு இந்த காணொலியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ அதை அந்த காணொலி அதிகமாக பரப்புறவங்க யாருன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள். சிறப்பு. அதோடைய உண்மைத்தன்மை என்ன, அதுல எந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்து வந்து பக்குவமா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. ஏன்னா ஒரு அவதூறு என்பது மிகவும் எளிமையாக பரப்பப்பட்டு விட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன காரணத்துக்காக வந்து ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பேசுனாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அன்னைக்கும் சீமான் அவர்கள் என்ன பேசினார், இன்னைக்கும் சீமான் அவர்கள் வந்து என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விதத்துல அந்த காணொலியில் இருக்கக்கூடிய ஓசை மட்டும் நான் இப்போ வந்து ப்ளே பண்ணிட்டு அதுக்கான கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தெரிவிங்க. பீமன் வழிகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்க. இப்ப பார்க்கலாம்.
யார் யாரோ வராங்க, வரட்டுமே, அவரு விஜய் வரட்டுமே. என்ன ரஜினிகாந்த் ஆதரிக்கிறீங்களா? ரஜினிகாந்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல, விஜய் என்னுடைய தம்பி. அவர் அவங்க யார் யாரோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவங்க வந்து கட்சி
ரஜினிகாந்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, விஜய் என்னுடைய தம்பி. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு கன்னடிகா, கன்னடம் சார்ந்தவர். அவர் அங்கிருந்து இங்க வந்து ஒரு திரைப்படத்தை நடிச்சு திரைப்புகழ் பெற்றிருக்கிறார். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சா நான் வந்து எதிர்ப்பேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு வேற மாநிலத்தை சார்ந்தவர், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு கருத்து அங்க ரொம்ப அதிகாரப்பூர்வமா அங்க வச்சு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சா நான் வரவேற்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இந்த இடத்துல தமிழர்களை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் ஆணித்தரமா சொல்றாருங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஆரம்பிச்சா வரவேற்பேன். அது அவ்வளவுதானே. எனக்கு வாக்கு தராம மக்கள் அவங்களுக்கு தந்தா பாராட்டு, அவருக்கு தராம எனக்கு தந்தா நன்றி, அவ்வளவுதானே. விஜய் போல ஒரு
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வந்து மக்கள் அவருக்கு வாக்களிச்சு அவருக்கு ஆதரவு தந்தா நான் வரவேற்கிறேன். அதே மக்கள் அவருக்கு ஆதரவு தராம எனக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா நான் வரவேற்கிறேன். காரணம் என்ன? விஜய் அவர்களை ஒரு தமிழன் என்று சீமான் அவர்கள் கருதுகிறார்.
அப்படி தமிழனாக இருக்கக்கூடிய ஒருவன் தமிழனுடைய உணர்வு இருக்கும் என்பது ஒரு எதிர்பார்ப்பு. அப்படி தமிழனாக வரக்கூடிய ஒருவன் தமிழர்களுக்காக போராடுவான். இதுல ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா? அப்போ தமிழர்களை விரும்பக்கூடிய ஒரு தலைவர் இல்ல ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்யும் போது, இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மலையாளியா போயிட்டாரு, ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கன்னடிகாவாய் போயிட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு இப்போ இப்போ இருந்த பல தலைவர்கள் பார்க்கும்போது நீங்க வந்து வேற வேற மாநில சார்ந்தவங்க நிறைய பேர் மாத்தி மாத்தி, கருணாநிதி எடுத்துக்கங்க, அவர் வந்து ஒரு தெலுங்கரா போயிட்டாரு அப்படிங்கிறப்போ தமிழ்நாட்டுல எங்கடா உண்மையிலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழன் ஆண்டு இருக்கான் அப்படிங்கிறப்போ தமிழர்களுடைய உணர்வை புரியாத, தமிழர்களுக்கு மதிப்பு கிடைக்காத ஒரு சில விஷயம் இங்கே வந்து தமிழர்களுடைய வரலாறை மறைக்கிறார்கள் திராவிடம் என்ற போர்வையில் அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல சீமான் அவர்கள் இதை பத்தி பேசும் பொழுது விஜய் அவர்கள் ஒரு தமிழர், அவர் வந்தா தமிழர் உணர்வை புரிந்து கொள்வார், அவர் தமிழ் தமிழ் தேசியம் தமிழ் நாட்டுக்கு ஆதரவாக நிற்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பான ஒரு நிலைப்பாடு. அப்போ தம்பி வந்தாருன்னா அவர் என் தம்பி, அவர் வந்து தேர்தல் நிற்பாரு, அவர் ஜெயிச்சா ஜெயிக்கட்டும், நான் ஜெயிக்கிறா ஜெயிக்கட்டும் அப்படின்ற கருத்துல வந்து நிற்கிறாரு.
அசாத்திய திறமை உள்ள ஒருத்தர். பாடுவாரு, ஆடுவாரு, நடிப்பாரு, அவரே கதை எழுதுவாரு, இயக்குறாரு, இசையமைக்கிறார். அவர் சிறு வயதிலிருந்தே அதிலே ஊறி போன ஒரு இளைஞர். தம்பியெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம்
சிறு வயதிலிருந்து ஊறி போன ஒரு இளைஞன், நடிப்பு திறமையில பயங்கரமா இருக்கிற அசாத்தியமான ஒரு நடிகர். அப்போ விஜய் என்னும் ஒரு தனிநபர் நடனத்தில் சிறந்தவர், விஜய் என்னும் ஒரு தனிநபர் வசனம் பேசுவதில் சிறந்தவர், விஜய் என்னும் ஒரு தனிநபர் பாடல் பாடுவதில் சிறந்தவர், விஜய் என்னும் ஒரு தனிநபர் நடிப்பதில் சிறந்தவர். அப்போ ரசிகர் பட்டாளம் வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை சீமான் அவர்கள் பாராட்டுகிறார், பாராட்டுறார். விஜய் அவர்களுடைய திறமையை பாராட்டுகிறார். சரிங்களா? விஜய் அவர்களுடைய நல்லா கவனிக்கணும், இங்க வந்து விஜய் அவர்களுடைய திறமையை பாராட்டுகிறார். எப்போ? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பேசிய ஒரு காணொலி நம்ம பார்க்கலாம்.
படிவாரு, இயக்குறாரு, இசையமைக்கிறார். அவர் சிறு வயதிலிருந்தே அதிலே ஊறி போன ஒரு இளைஞர். தம்பியெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் வலிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம ஒரு ஆளே எழுதுறதுலாம் போய் சட்டை செய்ய முடியல. அப்ப அவர் தான் இன்னும் கொஞ்சம் ஆதரவா இருக்கும். அதனால அது
நான் ஒரு தனியாளா நின்று என்னால சண்டை செய்ய முடியலங்கிறப்ப எனக்கு ஆதரவாக எனக்கு தம்பி அவர்லாம் வரணும், விஜய் அவர்கள்லாம் வரணும். நல்லா கவனிக்கணும். எதுக்காக? எனக்கு ஆதரவாக. ஓப்பனா சொல்லிட்டார்ல, தமிழ் தேசியத்துக்காக நான் போராடுறேன், தமிழோட உரிமைகளுக்காக நான் போராடுறேன், தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்காக நான் போராடுறேன். அப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு அப்படின்னா அவரும் போராடுறதுக்கு இன்னொரு ஆளா வந்து நிற்பாரு. அப்போ என் கூட சேர்ந்து அவர் போராடுவாரு, இது அவரும் போராட வேண்டும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை வந்து இங்க ரொம்ப தெள்ள தெளிவா வச்சிருக்காரு. இங்க தனிப்பட்ட முறையில அரசியல் ரீதியாக தம்பி வந்தாருன்னா அவரும் சேர்ந்து போராடுவார். போராடுறதுக்கு இங்க தமிழ்நாட்டுல ஆட்கள் கம்மியா இருக்காங்க. அதனால வந்து உரிமைகளை போராட்டி மீட்டெடுக்க விஜய் அவர்கள் வரணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. போராடி உரிமைகளை மீட்டெடுக்க தமிழர்களுக்கு ஆதரவாக நல்லா கவனிக்கணும். இங்கதான் முக்கியமான விஷயம். அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசும்போதும் விஜய் அவர்கள் தனித்திறமையை பாராட்டி தான் பேசியிருக்கிறார். அரசியலுக்கு வராருன்னா வரவேற்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேசும்போதும் அரசியலுக்கு விஜய் அவர்கள் வரணும், எதுக்கு போராடுவதற்கு, உரிமையை போராடி கேட்பதற்கு.
வரணும், அதுக்கான முயற்சி இதெல்லாம் வந்து ஒரு இதுதானே. இப்ப வரும்போது நாங்க தொடக்கத்துல இருந்தே செஞ்சோம். இயக்கமா இருக்கும்போது இருந்து அவருக்கு வர வரணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக இயக்கமா செய்யறோம். அதை வரவே பாராட்டும். நான் யார்? நான் வந்து யாரை ஆதரிக்கிறேன்? தம்பி தான் என்னை ஆதரிக்கணும். நான் எதுக்கு
அங்கேயே ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் வந்து யாரையும் ஆதரிக்க போறதில்லை, தம்பி தான் என்னைய ஆதரிக்கணும்ட்டார். அப்போ விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர்றதுக்கு முன்னாலேயும் சீமான் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு, தம்பி தான் என்னை ஆதரிக்கணும், என்னை மீன்னா இந்த இடத்துல நீங்க தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடிய சீமானை ஆதரிக்கணும், சீமானை கூட வேண்டாம், தமிழ் தேசிய கட்சியை ஆதரிக்கணும். எந்த மாற்று கருத்து இல்ல, தெளிவாக தானே இருக்காரு.
அவர் தனித்த பேர் இயக்கம், பேர் இயக்கம் வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு கனவு இருக்கு. அவருக்கு இன்னைக்கு மதிப்பு இருக்கு. இந்தியாவிலேயே
நான் ஒரு தனித்த பேர் இயக்கம், எனக்கு ஒரு கனவு இருக்கு அப்படிங்கிறாரு. எனக்கு ஒரு கனவு இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னால அந்த கனவு என்னன்னு புரிந்த ஒருத்தனால் மட்டும்தான் செந்தமிழன் சீமான் பின்னால் நிற்க முடியும். என்ன கனவு? தனி ஈழம், தமிழர்கள் விடுதலை, தமிழர்கள் உரிமையை மீட்டெடுப்பது, இங்க இருக்கக்கூடிய நதிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பது அப்படின்னு இந்த பிரச்சனை எல்லாமே இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பேசுறாங்களே தவிர தீர்வு காண மாட்டேங்கிறாங்க. அப்போ எனக்கு இதுக்கெல்லாம் தீர்வு வேணும் அப்படின்னா அந்த அதிகாரம் என் கையில இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பெரிய கனவு. நான் ஒரு பெரிய இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன். ஒரு பழத்தை கையில கொடுத்து அதுல ஒரு பகுதியை நீ வச்சுக்கோன்னு சொல்றதுக்கு பதிலாக அந்த மொத்த பழமே என்கிட்ட கிடைச்சாதான் நான் என்னுடைய கனவுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய சிந்தனையை செயல்படுத்த முடியுங்கிறது தான் ஒத்த வார்த்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்குங்கிறார். அந்த கனவுக்காக நான் பதினஞ்சு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அந்த போராட்டத்துல தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஆதரவா நின்று கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்களுடன் விஜய் அவர்கள் வந்தார் என்றால் இன்னும் கொஞ்சம் பலம் கூடும் அப்படிங்கிறதுனால என்னுடைய தம்பி விஜய் அரசியலுக்கு வரட்டும்னு சொல்றாரு. எங்கேயாச்சும் மாற்று கருத்து பேசியிருக்காரா? தெளிவா சொல்லியிருக்காரு.
சம்பளம் வாங்குற நடிகர். தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். நூத்தி ஐம்பது கோடி அவர் சம்பளம், முப்பது கோடி வரி போனாலும் நூத்தி இருபது கோடி அவர் கையில இருக்கு. அது அது அது
தமிழ்நாட்டுல முதன்மையான சூப்பர் ஸ்டார், அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர். அப்ப நடிப்புன்னு வரும்போது விஜய் அவர்களுடைய திறமையை இப்பவும் பாராட்டி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அது பொருட்படுத்தாம வர்றாருன்னா வரவேற்பு. தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை, அதுல போராட்டத்துக்கு நிறைய தலைமைகள் கட்சிகள் தேவை.
தமிழர்களுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு, அதில் போராடுவதற்கு இங்கே விஜய் அவர்கள் போன்ற நபர்கள் வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிறது வரவேற்கக்கூடியது.
அரசியலுக்கு வந்தாரு, அவரோட இணைந்து பணியாற்ற நீங்க ஏதாவது அழைப்பு கொடுத்தீங்களா? அவர் அவர் எனக்கு யார் துணை தெரியும். அவன் என் தம்பி,
அப்போ சீமான் அவர்கள் வந்து மூணு தடவை பேசக்கூடிய காணொலியை வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. மூணு தடவை மிகவும் தமிழர்களுக்கு பிரச்சனை இருக்கு, அவர்களுக்கு ஆதரவாக போராடுவதற்கு விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சு வராரு அப்படின்னா அவர் வந்து வரவேற்கக்கூடியவர், வரவேற்கிறார். இப்பவும் நல்லா யோசிக்கணும், தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக வரணும் அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு, கட்டளை. இதுக்கு முன்னாடி சீமான் அவர் கலந்து பேசியிருக்கிறதா நிறைய காணொலிகளை சொல்லியிருக்காரு. இப்போ விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு அப்படின்னு ஒண்ணு விக்கிரவாண்டியில நடந்தது பிறகும் சீமான் அவர்கள் நம்முடைய தமிழ் தேசியம் பேசுறதுக்கு எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிற விஷயம் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அப்ப முதல் மாநாட்டில் பேசும் பொழுது சரி, ஒரு சேஃப் கேம் விளையாடுறதுக்கு கூட திராவிடத்தை பத்தி பேசாம இருந்திருக்கலாம்ல. அப்ப திராவிடத்தை பத்தி பேசியிருக்காரு. திமுக தான் முக்கியமான எதிரின்னு பேசின விஜய் அவர்கள் முதல் மாநாட்டுல அரசியல்னா என்னமோ ரொம்ப கத்தி பேசுறதும் ஆக்ரோஷமா பேசுறதும் தான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சீமானை தாக்கி பேசக்கூடிய காரணம் என்ன? முதன் முதலில் சீமானை தாக்கி பேசியது விஜய் தான். இது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. இப்போ தன்னுடைய மேடையில திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்கும் பொழுது தமிழை காப்பாத்த தமிழுக்கு ஆதரவாக போராட ஒருத்தர் வருவார் என்று எதிர்பார்த்தால் அவர் இப்போ திராவிடத்தை தூக்கிட்டு வந்து நிற்கிறார். பதினஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு போராடின ஒரு மனுஷனுக்கு கோவம் வருமா வராதா? அந்த மாநாட்டில் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடை சொன்னதுக்கு பின்பு விஜய் மீது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, ஆனால் அவருடைய கொள்கை மீது எதிர்ப்பு. இங்கதான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் ரசிகர்களா இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள் புரிஞ்சுக்கங்க, விஜய் மீது இங்க எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அவர் சொன்ன கொள்கை மாநாட்டிற்கு பிறகுதான். இப்ப தமிழ்நாட்டுக்கு திராவிடம் தேவையில்லைப்பா, தமிழ் தேசியம் தான் தேவை, இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத முன்னிறுத்தி வைக்கிறார். அப்போ தமிழ்நாட்டு பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்மையிலேயே விஜய் அரசியலுக்கு வந்திருந்தார் என்றால் அவர் முறைப்படி சீமானுக்கு ஆதரவாக நின்றுக்கணும். இப்ப சீமானுக்கு ஆதரவா நிக்காம திராவிடத்தையும் எதிர்த்து சீமானுக்கும் ஆதரிக்கவில்லை என்றால் அப்புறம் எந்த நோக்கத்துல நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க? தமிழர்கள் தமிழ் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசும் பொழுது நீங்க எந்த அளவுக்கு சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கணுங்கிற ஒரு கேள்வி இங்க வைக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு பதிலா மேடையில சீமானை தாக்கி பேசுறதுக்கான காரணம் என்ன? இங்கேதான் யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சரி, இப்ப சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு? முதல் மற்றும் இரண்டாவது மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு
என்னுடைய கூச்சத்தை விட்டுவிட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு டேய் வாங்க உன் வீட்டு வாசல்ல எவன்டா நீ, உன் வாட்ச்மேன் கூட நிக்கிறேடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சுறீங்க?
அதாவது அரசியலுக்கு வான்னு உன்னை யாரு கூப்பிட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்க வைக்கிறார். அரசியலுக்கு வா அப்படின்னு யாருப்பா போராடினா? இங்க திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு வான்னு உன்னை யார் கூப்பிட்டா? இங்க தமிழர்கள், தமிழ் தேசியம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைக்கு போராடுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டா, ஏற்கனவே தமிழர்களை ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் செய்த ஒரு திராவிட சித்தாந்தத்தை தூக்கிட்டு வந்து காப்பாத்துறதுக்கு இப்ப நீங்க வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, திராவிடத்தை காப்பாத்துறதுக்கு வானு உன்னை யார் யா கூப்பிட்டா? இதுதான் அர்த்தம். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, திராவிட கழகம் இருக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கு. இப்படி திராவிடம் திராவிடம் திராவிடம்னு காப்பாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கட்சி பேர்ல மட்டும் தமிழை வச்சுக்கிட்டு தமிழை காப்பாத்துறதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்காம திராவிடத்தை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கீர்கள் அப்படின்னா உன்னைய யாரு திராவிடத்தை காப்பாத்த கூப்பிட்டா?
சேவை செய்யணும்னா சேவை செய். நான் ஆணைக்கு யார் யாரோ வராங்க.
இதுதான் இந்த காணொலியில் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான கருத்து. அப்போ முழுக்க முழுக்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முழு மூச்சாக தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் தேசியம், தமிழ்நாட்டின் உரிமைகள், தமிழ்நாடு வரலாற்றுல மறைக்கப்பட்ட பல தமிழ் தலைவர்கள் திராவிடம் என்று ஒரு மாயை பயன்படுத்தி செய்து விட்டார்கள். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கருணாநிதி அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்து எம் ஜி ராமச்சந்திரன்ல இருந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்து இப்ப வரைக்கும் இப்படின்னு பல விஷயங்கள் வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். அப்போ மாத்தி மாத்தி பேசினாரா சீமான் அப்படின்னா அவருடைய கொள்கையில மாறவே இல்லை. தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக வருபவர்கள் யாராக இருந்தாலும் ஆதரவு கொடுப்பதும், திராவிடத்துக்கு ஆதரவாக வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்ப்பதும் அப்படிங்கிற ஒரு மிகவும் உறுதியான ஒரு கொள்கை நிலைப்பாட்டில் வந்து அவர் வந்து இருக்கார். காணொலியை முழுசா பார்த்த உறவுகளுக்கு மிகவும் நன்றி. முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தெரிவிங்க. மிகவும் உற்சாகமாக இருக்கும் அடுத்த காணொலிகள் போறதுக்கு. மற்றும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.